Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு தேங்காய் பச்சரிசி இந்த ரெண்டே பொருளை வச்சு ஒரு அற்புதமான ஈவினிங் ஸ்நா ஸ்நாக்ஸு தேங்காய் கொழுக்கட்டை எப்படி ஈஸியாக ஹெல்த்தியாக செய்கிறதுன்னு நான் இந்த வீடியோவில் செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு சொட்டு எண்ணெய் கிடையாது, நெய் கிடையாது, வேறு எந்த விதமான பொருளும் இல்லாமல் இந்த ரெண்டே பொருள் தான். தேங்காயும் பச்சரிசியும் இருந்தால் போதும், ரொம்பவும் ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவினிங்கில் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு நான் ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் அலசிட்டு ஊற வச்சுருக்கோம். ரெண்டு மணி நேரமாவது ஊற வைங்க. அப்போ தான் மாவு அரைக்கும்போது நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ நான் வந்து இந்த பச்சரிசியை தண்ணியில் கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு அதை எடுத்து அதை ஒரு காட்டன் கிளாத்தில் நிழல் காய்ச்சலாக காய வைங்க. ஈரப்பதம் போனால் போதும், வெயிலெல்லாம் காய வச்சிடாதீங்க. வீட்டுக்குள்ளேயே நிழல் காய்ச்சலாக ஒரு காட்டன் துணியில் போட்டு வச்சிங்கன்னா ஈரம் உலர்ந்தால் போதும். இப்போ நான் த அந்த அரிசியை காய வச்சுருக்கேன். ஈரப்பதம் போனோடனே இந்த பாருங்க, இந்த பதத்தில் ஒரு இருக்க அரிசி. இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி காமிக்கிறேன். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிருக்க பாருங்க, நைஸாக வந்துடும் மாவு நல்லா ஊறினதால் அரிசி. இப்போ இந்த மாவு வந்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா நைஸாக வந்திருக்கு பாருங்கள் மாவு. இப்போ இந்த பக்குவம் போதும். இப்போ இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துப்போம். நல்லா அரைப்பட்டிருக்கு அரிசி. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. இதுக்கு உப்பு அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு தேங்காய் எடுத்து ரெண்டு மூடி திருவி இருக்கேன். நல்லா தே தேங்காய் திருவி எடுத்திருக்கேன். திருவுனிங்கன்னா நல்லாயிருக்கும் தேங்காய் திருவியில். ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு ஒரு தேங்காய் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ போட்டுட்டு இந்த மாவை பிசைய வேண்டியது தான். தேங்காய் ரெண்டு கப்பு பச்சரிசி, ஒரு ஒரு தேங்காய், அவ்வளவுதான் இந்த இப்போ ஸ்நாக்ஸு. இது கொழுக்கட்டை, தேங்காய் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. தேங்காய் கொழுக்கட்டையும் நம்ம அழகாக உருண்டையாக உருட்டை மாற்றி வச்சு உருட்டி காமிக்கிறோம். அதனால் சாப்பிட்ற பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, கண்ணுக்கும் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ வந்து இந்த தேங்காயும் இந்த மாவையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. ஏன்னா தேங்காவையும் தேங்காவிலேயே ஈரப்பதம், தேங்காய் பால் இருக்கும். பிசைய பிசைய தண்ணி பால் விடும். அதனால் நீங்கள் வந்து தண்ணியை பார்த்து தெளிங்க, இல்லைன்னா உருண்டை பிடிக்க வராது, த இதாக நீர்த்து போயிடும் மாவு. அதனால் இப்போ லேசாக கொஞ்சம் தண்ணியை தெளித்து இப்போ தேங்காய் பூவையும் அந்த பச்சரிசி மாவையும் நல்லா பிசையிறேன் பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கொஞ்சமாக அரை ஸ்பூன் த தேங்காய் தண்ணி தெளிச்சிக்கிறேன். தெளிச்சிக்கிட்டு இப்போ பிசைஞ்சால் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் அழுத்தி பிசைய பிசைய தேங்காய் பூவுலேருந்து பால் வெளியில் வந்து நல்லா இது ப மாவு இலகி கொடுக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். கொஞ்சம் தான் தண்ணி தெளிச்சிருக்கேன். பிசைய பிசைய எல்லாம் நீர்த்து வருது பாருங்கள் மாவு. இப்போ இந்த அளவுக்கு பதம் உருட்டிக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாக இருந்தால் கல் மாதிரி இருக்கும் கொழுக்கட்டை. இப்போ அழுத்துனது அது அமுங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட. அதனால் இப்போ வந்து இதை உருட்டி செஞ்சு காமிக்கிறேன். நம்மளோட விருப்பம் தான் இந்த ஸ்நா இந்த நான் இப்போ உருட்டி இந்த இது மாதிரி வைக்கிறது, கேக் மாடலில் வச்சு கொடுக்கறது பிள்ளைங்க வந்து கண்ணுக்கு பார்த்தோன்னா அழகாக இருக்குன்னு வாங்கி சாப்பிடுவாங்க. கொழுக்கட்டை மாடலில் வச்சோம்னா அவங்களுக்கு கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு பழைய காலத்து பலகாரம்னு சொல்லிட்டு ஓடி போயிடுங்க பசங்க. அதுங்க இன்றைக்கெல்லாம் உள்ள நவீன காலத்தில் வெறும் பர்கரும் பீஸாவும் சாப்பிட்ற பிள்ளைங்களை சாப்பிட வைக்கணுன்னா இது மாதிரிலாம் நம்ம மாற்றி செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. என்னோடய ஆசைக்காக கொஞ்சம் புடி கொழுக்கட்டைக்கும் உருண்டை மாதிரி நான் செஞ்சு வச்சுருக்கேன் சைடில் என்னோடய ஆசைக்கு. இது சின்ன பிள்ளைங்களுக்காக உருட்டி இது பாருங்கள், கடையில் விற்கிற பால்கோவா அந்த மாதிரி கேக் மாடலில் ஒன்று உருண்டையாக உருட்டி வச்சுட்டேன். இட்லி பானையில் தண்ணியை சூடு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி சுட்ட பிறகு எப்போதும் இட்லி மாவு தட்டை வைங்க. அப்போ தான் வைக்கிற பொருள் சீக்கிரம் வந்து ஆவியில் வேகும். இப்போ இந்த த இட்லி தட்டில் துணியை போட்டு நம்ம உருட்டி வச்ச அந்த கொழுக்கட்டை எல்லாம் உள்ளே வச்சிடுறேன். உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு வேக வைப்போம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லா பச்சரிசி மாவு நல்லா பத்து நிமிஷம் வெந்து வேகட்டும். வெந்த பிறகு திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்த்தாச்சு, எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறப்பே தெரியுது சாஃப்டாக இருக்கிறத பாருங்கள். நம்ம நல்லா பிசைஞ்சோம்னா நல்லா தேங்காய் பால் அந்த அரிசியோடு வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. நம்ம வீட்டிலேயே செய்கிறது. இவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதை இதை கொடுத்தீங்கனாலே பிள்ளைங்க சாப்பிட நம்மளும் வந்து விரும்பி சாப்பிட்லாம். ஈவினிங்கில் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இது தேங்காய் கொழுக்கட்டை. இப்போ இதே வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அவங்கள வந்து எப்படி சாப்பிட வைக்கிறதுக்கு நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். ஒரு சகோதரி வந்து ஸோ ஸோ துளி சர்க்கரையை அதில் வச்சு கொடுத்துருந்தாங்க. உருவம் அந்த சேஃபே மாறி இருந்தது. அதே மாதிரி நானும் செஞ்சு பார்த்து கொடுத்தா பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. சீக்கிரம் நான் செஞ்ச கொழுக்கட்டையெல்லாம் தீர்ந்து போயிட்டு இது பாருங்கள், நல்லா இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது, கண்ணுக்கும் அழகாக இருக்குது. ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்குது. கடைகள்லாம் விற்கிற பால்கோவா மில்க் இந்த ஸ்வீட்டில் பர்ஃபி மாதிரி இருக்குது. வெறும் தேங்காய் கொழுக்கட்டை தான் இது. இதே மாதிரி கொடுத்தோடனே எங்களுக்கும் சாப்பிட விருப்பமாக இருந்தது. ஈஸியாக பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. வெறும் அரிசியும் தேங்காய் ரெண்டே பொருள் தான். ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நா ஸ்நாக்ஸ் இந்த இது. இந்த கொழுக்கட்டை தேங்காய் கொழுக்கட்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.